நிகழ் சேனலோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Welcome to Nigazh. Bigg Boss வீட்டில் கடந்த எட்டு நாட்களாகவே ஜூலியை எல்லாரும் அவாய்ட் பண்ணிட்டே வந்தாங்க. ஒன்பதாவது நாளான இன்று ஜூலியை காயத்ரி ரொம்பவே திட்டிடுறாங்க. அதனால ஜூலி கதறி கதறி அழுறாங்க. நேத்து தான் காயத்ரியை தலைவியா தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்குள்ளேயே உடனே பரணி கிட்ட ரொம்பவே சண்டை போட்டுடுறாங்க. அப்புறமா நம்ம ஓவியாவை கூட கை கால் அமுக்கி விட்டு சொன்னாங்க. அப்புறம் இன்னைக்கு ஜூலிய எல்லார்கிட்டையும் உண்மையா இல்லை, அவங்க எல்லார்கிட்டயும் நடிக்கிறாங்கன்னு சொல்லி ரொம்ப திட்டிடுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஜூலிக்கு தராதரமே தெரியாது பொண்ணு அப்படின்னு சொல்லி ரொம்பவே திட்டிடுறாங்க. இவங்க தலைவியான உடனே தலையில கிரீடத்தை வச்சு தலகனை பிடிச்சி ஆடுறாங்க. இன்னும் ஒரு வாரம் அந்த பிக் பாஸ் வீட்டுல இருக்கிறவங்க இவங்க கூட எப்படி இருக்க போறாங்கன்னு தெரியலங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புடன் ஸ்ரீமதி.